அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய மாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கிரக பிரவேசம் அனைவருடைய நட்சத்திரம் நல்ல தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை வீடியோ முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முக்கிய குறிப்பு தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய நட்சத்திரம் பொருந்து இருக்கிறது விசேஷம் கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்து இருக்கிறது மிகவும் உத்தமம் முக்கிய குறிப்பு கிழக்கு திசையில் வெள்ளி உதயத்தில் இருக்கிறதுனால ஆகஸ்ட் பதினெட்டு அதாவது பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஜூலை நான்கு அதாவது நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மேற்கு தலைவாசல் இருக்க புது வீட்டுக்கு புது கடைக்கு புது அலுவலகத்துக்கு கணபதி ஹோமம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது கணபதி ஹோமங்கிறது வாஸ்து பூஜை பசு பூஜை செய்யாம ஹோமம் வளர்த்து மட்டும் செய்யறது கிரக பிரவேசம்ங்கிறது வாஸ்து பூஜை பசு பூஜை செய்து கோமம் வளர்த்து செய்கிறது நிகழும் மங்களகரமான சோபக்கிறது வருடம் மாசி மாதம் இரண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி தேதி ரேவதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை நான்கு மணிலிருந்து ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல சுக்கர ஹோரை வேலையில மகர லக்னத்துல கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா அஸ்வினி நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்தில் கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கலாம் இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான சோபக்கிருத வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்பிறை தசமி தேதி மிருகசிரிஷம் நட்சத்திரத்துல யோகம் கூடிய சுபதினத்துல அதிகாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஆறு மணிக்குள் சுக்கர புத ஹோரை நேரத்துல மற்றும் பிரம்ம முகூர்த்த வேலையில மகர லக்னத்துல கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தா பரணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரங்க இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் பிரவேசம் செஞ்சுக்கலாம் இப்போ அடுத்த தேதிய பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான சோப கிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை துவாத்தசி திதி புனர்பூசம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுபதினத்துல அதிகாலை நான்கு முப்பது இருந்து ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல சுக்கர ஹோரையில மகர லக்னத்துல கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்த்தா பரணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் பிரவேசம் செய்துக்கலாம் இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வளர்ப்பிறை திரையோதசி திதி பூசம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுபதினத்துல அதிகாலை மூன்று மணிலிருந்து ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்த வேலையில புதசந்திர ஹோரையில மகர லக்னத்துல கிரக பிரவேசம் செய்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் மிருகசிரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரக பிரவேசம் செய்துக்கலாம் இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினான்காம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிரை துவித்தியை திதி உத்திரம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுப தினத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் சுக்கர புத ஹோரையில பிரம்ம முகூர்த்த வேலையில மகர லக்னத்துல கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்த்தா பரணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் மிருகசிரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரக பிரவேசம் செய்துக்கலாம் இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான சோப கிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி மார்ச் மாதம் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிரை சஷ்டி திதி சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய தினத்துல அதிகாலை ஆறு மணி வரைக்கும் கரிநாள் உள்ளது அதனால அதிகாலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் சுக்கர புத ஹோரை நேரத்துல மீன லக்னத்துல கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் உத்ராடம் நட்சத்திரம் மிருகசிரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்துக்கலாம் இப்போ அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மார்ச் மாதம் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிரை துவாசி திதி உத்திராடம் நட்சத்திரத்துல அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை மூன்று மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் புதசந்திர ஹோரையில பிரம்ம முகூர்த்த வேலையில கும்பலக்னத்துல கிரக பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஆயல்யம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல கிரக பிரவேசம் செய்துக்கலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்